AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவோ வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதற்றம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு 1000 மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடே, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடே. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும், நம்ம ஏன் கோபப்படணும், நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். அதனால எப்பொழுதுமே பழச நினைக்காதவங்க, 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், துரோகங்கள் நடந்திருக்கலாம், இழப்புகள் இருக்கலாம், ஆனா அடுத்தது என்ன அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அன்பு மகர ராசி நண்பர்கள். அதனால பழசையெல்லாம் விட்டு தள்ளு, புதுசா பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளு அப்படிங்கிறதுக்கு சரியான வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் என் அன்பு மகர ராசி நண்பர்களும் தோழிகளும். ஏன்னா பொதுவாவே அன்புக்கு அடிபணிவார்கள். பாசம் இருந்தா போதும். எப்பொழுதுமே இவங்க சொல்லுவாங்க, பணம் காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா அந்த பாசம், அந்த அன்பு, அந்த மரியாதை, அந்த கௌரவம் அது என்னைக்குமே போகாது அப்படின்னு நினைக்கிறவங்க மகர ராசி நண்பர்களும் தோழிகளும். அதுபோல நாம வாழ்ந்தா மட்டும் போதாது, 4 பேர் கூட சேர்ந்துகிட்டு சேர்ந்து வாழணும், அவங்களுக்கும் உதவி பண்ணி அவங்களும் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு சாதாரணமா இல்ல, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு, இன்னும் என்னென்னமோ சொல்லலாம். ஏன்னா முக்கியமா ஏழரை சனி கதம் கதம் முடிஞ்சது. அப்ப ஏழரை சனி முடிஞ்சிட்டுனாலே ஒரு தெம்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். நேரம் வந்திருக்கணும். இந்த ஆண்டு ஆரம்பிச்ச உடனே ஒரு புது தெம்போட, ஒரு புது ரத்த வேகத்தோட பாய போறீங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த 2025ஆம் ஆண்டில் மகர ராசி நண்பர்கள் ஏற்படுத்துவீர்கள். சும்மா அசரடிக்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசிக்கு 12வது வீட்டுல இந்த ஆண்டு பிறக்குது. 12வது வீடு அப்படின்னா எல்லாத்தையும் அறிஞ்ச ஞானம் கிடைச்சிருக்கும். இது வரைக்கும் அத்தனை தோல்விகளை பார்த்திருப்பீங்க, அத்தனை பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க, அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த உலகத்துல எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிரும், எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு ஞானம் கிடைக்கக்கூடிய இடம் இந்த 12ஆம் வீடு. ஒரு முக்தி பெறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அனுபவத்துல ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த 12ஆம் வீட்டுல இந்த ஆண்டு பிறக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு தெரியும், எல்லா மனிதர்களை பத்தியும் புரிஞ்சிருப்பீங்க. அதாவது இப்ப நான் சொல்றது 35 வயசுக்கு மேல இருந்தீங்க, 40 வயசுக்கு மேல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அனுபவம் ஆயிரும். நீங்க படிக்காத மேதை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு தான் அந்த காலகட்டத்துல பொருந்தும். அது இந்த வருஷம் எல்லாத்த பத்தியும் நாலேஜும் உங்களுக்கு இருக்கு, அதை வச்சு கண்டிப்பா முன்னேற போறீங்க. இந்த வருஷத்துல எப்படி பார்த்தாலும் 100 மடங்கு முன்னேறி இருப்பீங்க இந்த வருஷத்துல. அப்படி ஒரு அற்புதமான ஆண்டு. ஏன்னா துணிச்சலும் எதையும் சாதிக்கிற அந்த மன வலிமையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைச்சிடும். ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க, உற்சாகத்தை ஏற்படுத்திப்பீங்க. எப்பொழுதுமே ஒரு ஜாலியா இருக்கணும்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த வருஷம் உங்களுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், ஜெயிச்சிருவோம், அதுல இதுல இறங்கணும்னா நமக்கு வெற்றி உண்டு, கண்டிப்பா நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கைய வெற்றி மீது வெற்றி உங்கள் பக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் பக்கம்தான் அந்த வெற்றிலாம். பல வகையில வெற்றிகள் சூழ்ந்து உங்களை ரொம்ப மகிழ்ச்சியில திக்கு முக்காட வைக்க போகுது. எவ்வளவோ அலைஞ்சிருப்பீங்க, எவ்வளவோ அவமானப்பட்டிருப்பீங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா அதற்கான ஊதியத்தை இது வரைக்கும் அடைஞ்சிருக்கீங்களா அப்படின்னா எல்லா ஆண்டவன் பார்த்துப்பான் அப்படின்னு வந்திருப்பீங்க. சரியான ஊதியத்தை அடைஞ்சிருக்க முடியாது உங்களால. ஆனா இப்ப அந்த ஆண்டவன் பார்த்துப்பான்னு நினைச்சீங்களா? ஆண்டவன் பார்த்துட்டாரு, இந்த வருஷம் பார்த்துட்டாரு. நீங்க விட்டு வைத்த அந்த உழைப்பின் ஊதியம் இருக்குல்ல, திரும்பி இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு, எத்தனை வருஷம் நீங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, யாரும் உங்களை ஏமாத்தி இருந்தாலும் சரி, எதுல நீங்க நஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எதுல இழந்திருந்தாலும், பணம், கௌரவம், பொருள், செல்வம், எதை நீங்க இழந்தாலும் இந்த ஆண்டு மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு இருக்கவே இருக்கு. பிரபஞ்சம் எப்பொழுதுமே மறக்க மாட்டீங்க இந்த வருஷத்தை. எத்தனை வருஷம் போனாலும் நான் இந்த வருஷம் இதை சாதிச்சேன், இதை அடைஞ்சேன், இதை முடிச்சேன், இது கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. அது மட்டும் இல்ல, ஏன் இவ்வளவு தைரியமா சொல்றேன் அப்படின்னா, வீரத்துக்கு காரகத்துவமான, வெற்றிக்கு காரகத்துவமான, நம்பிக்கைக்கு காரகத்துவமான, வேகத்துக்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் ஏழாவது வீட்டுல இருக்கார். ஏழாவது வீட்டுல செவ்வாய் பகவான் இருந்தாலே கொஞ்சம் வேகம் இருக்கும். உங்களை விட உங்கள் துணைக்கு வேகமும் கோபமும் அதிகமா இருக்கும். எதுல? ஜெயிக்கிறதுல. நீங்க சோர்ந்து கிடந்தாலும் உங்களை உசுப்பி விடுவாங்க. உன்னால முடியாது, என்ன இருக்கு, புறப்படு அப்படிங்கிறது மாதிரி. ஏழாம் இடம்ங்கிறது மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், அதாவது உங்களது துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். உங்களை விட உங்களது முன்னேற்றத்துக்கு அதிக வேகமாகவும் விவேகமாகவும் நண்பனுக்காக, எனது துணைக்காக, எனது கணவனுக்காக, எனது மனைவிக்காக அப்படின்னு முன்னாடி நிற்கிறவங்க களத்துல உங்களுடைய வெற்றிக்காக முன்னிற்பவர்கள் உங்களது துணை. அவங்கள தாண்டி தான் உங்களை வந்து எதுவாக இருந்தாலும் அடையணும். கஷ்டமாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும், தோல்வியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய துணையை மட்டும் இந்த வருஷம் எது நடந்தாலும் நம்ம குடும்பத்துக்காக நினைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. அப்படி நிற்பாங்க. உங்களுக்கு முன்னாடி எல்லா பிரச்சனையும் தாங்கிக்கிட்டு எதிர்த்து நிற்பாங்க உங்களது துணை. ஆனா அவங்களுடைய அந்த திறமையை நீங்க மிஸ்யூஸ் பண்ணுனீங்க, கண்டுக்காம விட்டுட்டீங்க, தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டா திரும்பிடும். பிளஸ்லயும் ஒரு சின்ன சின்ன மைனஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏழாம் வீட்டுல செவ்வாய் இருந்தாலே குடும்பத்துக்குள்ளார இந்த ஈகோ பிரச்சனை இருக்கும், கோப பிரச்சனை இருக்கும், விவாதங்கள் அதிகரிக்கும், சந்தேக பிரச்சனை வரும், பிரிவுகள் வரும், முன் கோபம் குறைக்க முடியாது, திடீர் திடீர்னு அடிதடி சண்டை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏழாம் வீட்டுல துணைக்கு துணை. அந்த அளவுக்கு போகாம கொஞ்சம் மனப்பக்குவத்தோட உங்களுக்கு இருக்கிற அனுபவத்தோட துணைய மதிச்சிங்க அப்படின்னா உங்களை விட ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஜெயிக்க வைப்பாங்க. அது மட்டும் இல்ல, முழுக்க முழுக்க இரண்டாவது வீட்டில் இப்ப சனி இருக்கிறார். அதாவது இந்த மார்ச் மாசம் வரைக்கும் கொஞ்சம் பாதச்சனி முடியறதுக்கு இன்னும் 1.5 மாசம் இருக்கு. தயவு செஞ்சு கொஞ்சம் அவசரப்படாதீங்க. சோம்பேறி சோம்பேறின்னு பேர் வாங்கியிருப்பீங்க, அது அப்படியே கொஞ்ச நாள் ஓடிட்டு இருக்கட்டும். இன்னும் ஒரு 1.5 மாசம் ஓடட்டும். யார் எது சொன்னாலும் உங்களுடைய பொறுமையை விட்டு கொடுக்காதீங்க. யாரை வேணாலும் அவமானப்படுத்திட்டோம், அலட்சியப்படுத்திட்டோம், ஏமாத்திட்டோம், நஷ்டப்படுங்க, கஷ்டப்படுங்க, துன்பப்படுங்க, துயரப்படுங்க. இன்னும் ஒரு 1.5 மாசம் 2 மாசம் போயிட்டோம். மார்ச் மாசம் கம்மிங், அடுத்தது மாசம் நீங்க கிளம்ப போறீங்க. இரண்டாவது வீட்டுல தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி. எந்த அளவுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் குடும்பத்துக்கு உழைச்சிங்களோ, குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காக நீங்க பாடுபட்டீங்களோ, அது எல்லாம் உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது இந்த சனி பகவானால். சனிங்கிறவர் தர்மஸ்தான், நீதிபதி, நாட்டாம. நியாயம் எங்க இருக்கோ அந்த பக்கம் நிற்பார். துரோகம் எங்க நடந்ததோ அங்கிருந்து புடிங்கி நியாயமான இடத்துக்கு கொடுப்பார். அடுத்த வர பயிற்சி மார்ச் மாசம் நடக்குது. அது உங்கள் பயிற்சி, உங்களுக்காகவே வரக்கூடிய பயிற்சி. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் விட்டு பிடிங்க, அவங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டும். எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு படிப்பின் மேலேயோ அல்லது வேலையின் மேலேயோ அல்லது ஒரு நல்ல முயற்சியின் மேலேயோ அவங்களுக்கு ஃபோக்கஸ் கிடைக்கும். ரொம்ப எதுக்கு பிடிச்சிங்க கசக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு உங்களுக்கே பிரச்சனையாக திரும்புவாங்க. இந்த வருஷம் இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. அதுபோல் உறவுகள் கொஞ்சம் டிஸ்டன்ஸை பயன்படுத்துங்க. ரொம்ப உரிமை எடுத்துக்காதீங்க, ரொம்ப பிரச்சனைகளை தலையிடாதீங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை நீங்களே தீர்த்துக்குங்க. ஏன்னா நாளைக்கு அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க, நீங்கள் பிரிஞ்சிருவீங்க. அண்ணன்டா, தம்பிடா, அக்காடா, தங்கடா அப்படின்னு போயிடுவாங்க. அந்த குடும்பத்தில் தலையிட்டு நீங்கள் பரம எதிரியாக மாறிடுவீங்க. உங்கள் பக்கம் திரும்பிடும். நமக்கு தேவையில்லை, நீங்களாச்சு குடும்பமாச்சு, அவ்வளோதான். அப்படியே ஒதுங்கிடுங்க. அதுதான் என்னைக்குமே அந்த உறவுகளை உங்களிடமிருந்து பிரிக்காம பலப்படுத்தும். அப்புறம் சில இடத்துல உண்மைகளை சொல்லிட்டு இருக்காதீங்க. இந்த வருஷம் ரகசியங்களை சொல்லாதீங்க. எது செஞ்சாலும் சரி, மௌனம், அமைதி, ரகசியம் காக்கிறதுங்கிறது வெற்றிக்கு மிகப்பெரிய துணையா இருக்கும் உங்களுக்கு. அது நாலா பக்கத்திலேயே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். சில ரகசியங்களை, சில உண்மைகளை நீங்க வெளிப்படுத்தும் போது என்னைக்குமே எந்த அளவுக்கு ஒரு மனிதன் ரகசியத்தை மனசுல அதிகமா வச்சிருக்காங்களோ அந்த மனிதன் சீக்கிரமா வெற்றி பெறுவான். அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. அவங்களை எதிர்த்து நின்னாலும் தோத்துருவாங்க யாரா இருந்தாலும். ரகசியம் முக்கியம். அந்தரங்க விஷயங்களை மூணாவது நபர்கிட்டயோ வெளியிலேயோ சொல்லாதீங்க. 1000 பிரச்சனைகள் வந்தாலும் நான் நல்லா இருக்கேன்ப்பா, 1000 எதிரிகள் இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கேன், 1000 கஷ்டங்கள் வந்தாலும் எனக்கு என்ன குறைச்ச, இந்த வார்த்தையை மீறாதீங்க எப்பொழுதுமே. அந்த தன்னம்பிக்கையே உங்களை காப்பாற்றும். அதனால யாரையும் நம்பாதீங்க, அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடாதீங்க, அந்தரங்க விஷயத்தை வெளியிடாதீங்க, ரகசியத்தை காப்பாத்துங்க. இந்த வருஷம் உங்களுக்கான வருடமாக இருக்கும். அதுக்கப்புறம் பணம் எங்க இருக்கு அந்த பணம் அப்படின்னு தேடிட்டு இருந்திருப்பீங்க வலை போட்டு. புயல் காத்து அடிச்சா வீட்டுக்குள்ளார மண் வந்து சேரும் தெரியுமா? அந்த மாதிரி சூறாவளி காத்துல பணம் வந்து சேரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீரப்போகுது. திக்கு முக்காட போறீங்க. ஏன்னா எதையும் தாண்டி என்னமோ செய்ய போறீங்க. என்னமோ செஞ்சு என்னமோ உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்க போகுது. ஒரு ஜாக்பாட் அடிச்சது மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருந்து, ஏதோ ஒரு வேலையில இருந்து, ஏதோ ஒரு தொழில இருந்து உங்களுக்கு பணம் சூறாவளி காத்து மாதிரி அடிக்க போகுது. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு கேது ஏப்ரல் மாசத்துல இருந்து 9ஆம் வீட்டுல நிக்கிறார். தந்தையினால உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதே நேரத்துல தந்தையினால செலவுகளும் உண்டு. தந்தையால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனா அதே நேரத்துல தந்தை விவாதம் பண்ணுவார், விவாத பிரச்சனைகள் ஏற்படும் அவருக்கும் உங்களுக்கும். உங்களுடைய பக்குவம் தான் உங்களை இந்த இடத்துல பிரச்சனைகளை சமாளிக்க வைக்கும். எத்தனையோ தடைகள் இருந்திருக்கும். பழைய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு, உங்களுடைய பரம்பரை சொத்து, இடம், நிலம், பணம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சில தடைகள் இருந்திருக்கும். அந்த தடையை உடைச்சிட்டு இந்த ஆண்டு நீங்க வெளில வர போறீங்க. அடுத்தது ஏப்ரல் மாசத்துல 3ஆம் வீட்டுல ராகு ஒரு உசுப்பு ஏத்துவார் பாருங்க. உன்னால முடியாது என்ன இருக்கு அப்படி உசுப்பி விடுவார் பாருங்க. அந்த துணிச்சல், எதையும் சமாளிக்கிறாங்கிற ஒரு மன தைரியம், மனப்பக்குவம். நான் நினைச்சேன்னா கண்டிப்பா முடிப்பேன், நினைத்ததை முடிப்பவன் நான் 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 அப்படி சொல்ல வைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. திட்டவட்டமா முடிச்சு காட்டுவீங்க. அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கும் இந்த ராகு. ராகு சும்மா இல்லைங்க. நம்மளாம் நினைக்கலாம் ராகு வந்து ஒரு அசுப கிரகம் அப்படின்ட்டு. இன்னைக்கு பல பேர் வாழ்க்கையில குயிக்கா முன்னேறாங்க அப்படின்னா அது காரணம் ராகு தான். அப்படி உங்க மேல ஒரு பேராசையை ஏற்படுத்திட்டு அதுக்காக உழைக்க வைப்பார் பாருங்க. உழைக்க வச்சா சும்மா இல்லை, ஏதோ ஒன்று உழைங்க, ஏதோ ஒன்று கஷ்டப்படுங்க, ஏதோ ஒன்று வரும் அப்படிலாம் இல்லை. எங்க அதிக லாபம், அதிர்ஷ்டம், பணம் இதெல்லாம் இருக்கோ அதை நோக்கி உங்களை நகர்த்துவார் ராகு. தேடலாம் வைக்க மாட்டார், ஷார்ப்பா ஷார்ட்கட்டுன்னு சொல்லுவாங்க ராகு வந்து. ஆனா அதே நேரத்துல விவகாரமானவர் ராகு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. குறுக்கு வழியில போறேன்னு தப்பான பாதையை காட்டி விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுலையுமே சரி, ஒரு பேராசையை ஏற்படுத்தி நேர்மையான வழியில போயிட்டீங்க அப்படின்னா நிறைய கிடைச்சிரும், டக்குன்னு கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. ஆனா பேராசை ஏற்பட்ட குறுக்கு வழியில போயிட்டீங்க அப்படின்னா அங்கதான் நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு அர்த்தமாயிடும். அதுபோல சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, கொஞ்சம் பிரச்சனையாவும் இருப்பாங்க. இன்னைக்கு நல்லா பேசுவாங்க, நாளைக்கு சண்டை பிடிப்பாங்க. இன்னைக்கு ஆகா ஓஹோம்பாங்க, நாளைக்கு நீ யாரோ அப்படிம்பாங்க. இதெல்லாம் மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஒரு இயற்கையான விஷயம், சாதாரண ஒரு விஷயம். அடுத்தது, இந்த வருஷம் மிகப்பெரிய வெற்றியை அடையறதுக்கு முக்கிய காரணம் குரு. ஏன்னா 5வது மாசம் மே மாசம் குரு உங்கள் 5ஆம் வீட்டுல நிற்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு வந்தாலே நீங்களா புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் உங்களை புண்ணியம் செய்ய வைப்பார். நீங்க செஞ்ச புண்ணியத்துக்கு பலனை கொடுக்க வருகிறார் குரு பகவான். குரு இருக்கிற இடம் கொஞ்சம் கஷ்டப்படணும்னு சொல்லுவாங்க. ஆனா மறைமுகமான ரகசியமான பல வழியில உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர் குரு பகவான். பழைய சிக்கல்கள், பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் தீர்வு கொடுப்பார். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, குறிப்பா கவனிங்க, யோசிங்க, எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அதை ஈஸியா அடைக்க உங்களுக்கு துணையா இருப்பார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். நாம என்ன செய்யறோம், ஏது செய்யறோம், இது நேரான பாதையா குறுக்கு பாதையா, இதுல சுயநலம் இருக்கா பொதுநலம் இருக்கா, இதை செய்யலாமா வேணாமா, சிந்திக்க வேண்டியது அவசியம். அப்படி சிந்திச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வெற்றியை தடுக்க யாருமே இங்க ஆள் இல்லை. எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம், வீடு, வாகனம், வெற்றி மேல் வெற்றி, தொழில லாபம், இது எல்லாமே இந்த வருஷம் சூறாவளியில அடிச்சுட்டு வருதுல்ல, அது மாதிரி இது எல்லாமே உங்கள் பக்கம் அடிச்சுட்டு வரப்போகுது. அது ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க பண்ணணும். உங்களுக்கு என்ன வேண்டும், இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. 100-150 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவரு ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்டா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்டா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க 4 வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரிச்ச விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்டா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்டாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம். இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் 100 வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அதனால உங்களுடைய முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் வேகத்துக்கும் குடும்பத்துல நல்லது நடக்க போகுது. சுபகாரியம்லாம் தடைபட்டிருக்கும்ல, ஒரு பொண்ணு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு பையன் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு காரணம் உங்களுக்கு மைனஸாக இருந்திருக்கலாம். அதை வச்சே இது வரைக்கும் விளாண்டுகிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கெல்லாம் மேல உங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் கிடைக்கிறதுனால எந்த தடையும் திருமணத்துல இருக்காது. குடும்பத்துல நடக்கிற சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டு குடும்பத்துல நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பீங்க, கண்ணீர் விட்டிருப்பீங்க. அதுக்கான தீர்வு விடை இந்த ஆண்டு கிடைக்க போகுது. சிறப்பா திருமணத்தை நடத்தி முடிக்க போறீங்க. உங்களுடைய மகன், மகள் அல்லது நீங்க உங்களுக்கு திருமண ஏற்பாடு நடந்தாலும் சிறப்பா நடக்க போகுது. அப்ப சிறப்பா நடக்க போகுதுன்னா ஈஸியா நடந்துடுமா? உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சாதனை, உங்களுடைய வலிமை அதெல்லாம் இந்த ஆண்டு வெளிப்பட போகுது. ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி கணவனோ மனைவியோ வரப்போறாங்க. நீங்க போக வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு ஒரு முக்கியமான விஷயத்த ஒண்ணு செய்ய போறீங்க. குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் இருந்ததுன்னா தீர்க்க போறீங்க. ஏன் அப்படி ஷார்ட்டா சொல்றேன் அப்படின்னா, நேர்த்திக்கடன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஏதோ ஒன்று வேண்டி இருப்பீங்க, அது நடந்திருக்கும், அதனால அந்த கடன் அடைக்கிறதுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. அப்ப என்ன நினைச்சிருப்பீங்க? ஏதோ ஒன்று பெருசா தானே நினைச்சிருப்பீங்க. யாராலையும் முடியாதது, எந்த நிலையாலையும் முடியாதது, எந்த சூழ்நிலையாலையும் முடியாதது நடந்தா நேர்த்தி கடன் வேண்டும். அப்படி ஒரு விஷயம் உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு நடக்க போகுது. அதனாலதான் குலதெய்வ கோயிலுக்கு நேர்த்தி கடனை செலுத்த போறீங்க. அப்புறம் உங்க ராசிக்கு 6ஆம் வீட்டுல குரு மறையிறார். சின்ன சின்ன காரியங்கள் கூட கொஞ்சம் தடை இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப குழம்புவீங்க, எதிர்கால கவலை அதிகரிக்கும், நிறைய பகையாளிகள் உருவாவாங்க. 6ஆம் வீட்டுல குரு மறைஞ்சாலே நிறைய பகையாளி உருவாவாங்க. ஏன்னா 5ஆம் வீட்டுல மே மாசம் வரைக்கும் இருக்கிற குரு நல்லா அள்ளி கொடுப்பார். 5ஆம் வீட்டில இருந்து 6ஆம் வீட்டுக்கு பயணிக்க போற குரு நிறைய விஷயங்களை சோதிக்க வைப்பார். போய் மறைஞ்சிடுறாரு. நிறைய விஷயங்கள தடைகள் வரும், எதிரிகள் உருவாவாங்க, நோய்கள்ல கவனமா இருக்கணும். 6ஆம் வீடுங்கிறது கடன், நோய், எதிரி. அது போய் குரு மறைஞ்சிடுறாரு. குரு மறையிறாரு அப்படின்னா குரு வந்து செல்வத்துக்கு அதிபதி. அப்ப அந்த செல்வம் மறைஞ்சிடும். அப்ப உங்களை கஷ்டப்படுத்தும், கடன் வாங்க வைக்கும், எதிரிகள் முளைப்பாங்க, நோய்கள் கொஞ்சம் வெளிப்பட்டாலும் அதுக்கு செலவு பண்ண முடியாத சூழ்நிலை உருவாகிடும். அப்ப என்ன பண்ணணும், இந்த 5 மாசத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, அசால்ட்டா சமாளிச்சிடலாம். அந்த மறைவு ஸ்தானத்துல வர குரு பகவானை சட்ட விரோதமா எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. யாருக்கும் கையெழுத்து போடுறது, உதவி செய்யறது வேண்டவே வேண்டாம். தாம் உண்டு, தன் வேலை உண்டு, தன் சாப்பாடு உண்டு, தன் குடும்பம் உண்டு, அவ்வளவுதான். ஏன்னா எங்கேயாவது சிக்கல்ல கொண்டு போய் விட்டு பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. அப்புறம் வீண் பழி சுமக்க வேண்டி வரும், எச்சரிக்கையா இருங்க. அடுத்த பாலினத்தவர்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க. வம்பு, வழக்கு, கோர்ட்டு, ஜெயில் இதெல்லாம் வரும். கெட்ட பெயர் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ஆண்டு கொஞ்சம் அவமானப்படுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஊரை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அப்படி வெளிநாட்டில் சம்பாதிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த ஆண்டு போங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவற யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறு செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க.
ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போதுதான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது.
கோவில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்கு. இங்க லட்சக்கணக்கான கோவில்கள் இருந்தாலும் உங்கள் ராசிக்குரிய கோவில் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு கோவிலுக்கு நீங்க விருப்பப்பட்டு போவீங்க, நீங்க ஆசைப்பட்டு போவீங்க. ஆனா உங்க ராசிக்குரிய கோவில் இருக்குல்ல, நீங்க வருவீங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு கோவில் உங்கள் ராசிக்கான கோவில். அப்படி ஒரு கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு சோமேஸ்வரர் கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஈஸ்வரன் சுயம்புலிங்கமாக அங்க அருள் பாலிக்கிறார். அங்க போனீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையும் தீரும், எதிரிகளை ஜெயிப்பீங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம் தடை, ஒரு வேலை இல்லைன்னா, ஒரு தொழில் நஷ்டம்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அத்தனையும் சரியாகும். சரி, இது எங்க இருக்கு? தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துல இந்த கோவில் இருக்கு. இந்த வருஷம் கண்டிப்பா மகர ராசி நண்பர்களும் தோழிகளும் போயிட்டு வர வேண்டிய, கண்டிப்பா போக வேண்டிய ஒரு கோவில். அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி, தங்க காசு, ஆபரணங்கள், பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கண்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல
எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு 10 நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும். நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால் இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா 7 வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி 7 வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள். அது மட்டும் இல்ல, உணவுப் பொருட்களை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போய் ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுக்கங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திற்பம் இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போகாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்துல ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது இந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.